وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى: يا أيتها النفس المطمئنة. وقال نبينا صلى الله عليه وسلم: أنا مع عبدي ما ما ذكرني، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானதா உரித்தா உரித்தாகட்டுமாக. அவனுடைய புக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் கரு கருணையும் எம்பெருமான முஹம்மது முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடு சுவடுகளை சற்றும் பிசறாமல் வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், மேலும் குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கும் நம்மின் மீதும் நம்மை சார்ந்தவர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹு தஆலா அவனுடைய குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், அலா இன்ன அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். அலா அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டே தத்மஇன்னல் குலூப் உங்களுடைய உள்ளங்கள் நிம்மதி பெறுகிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஏனென்றால் நம் மன அமைதிக்கு ஒரே ஒரு இலக்கு தான் இருக்க முடியும், அது இறை வணக்கமாக மட்டுமே இருக்க முடியும். ஏனென்றால் அந்த வணக்கத்தை நம்ம முழுமையாக செஞ்சு அந்த முழு நிம்மதியும் நம்ம பெறுறதில்லை, அதுக்கு நம்மளுடைய கால சூழ்நிலை அனுமதிப்பதில்லை என்று அறியாம புரியாம நம்ம சொல்லிடுறோம். ஆனா அது உண்மை அல்ல. நம்ம அந்த இறை வணக்கத்தை ஒரு பொருட்டாகவே மதிக்காம நம்ம அதை விட்டுடுறோம். அல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அல்லாஹுவை பத்தி, மன் தகரனி ஃபீ நஃப்ஸிஹி தகர்துஹு ஃபீ நஃப்ஸி. அல்லாஹு தஆலா சொல்றானா, யார் என்ன அவனுடைய உள்ளத்தால நினைவு கூர்றாங்களோ அவனை நான் நினைவு கூர்றேன். நம்ம இறை வணக்கம் செய்யறதுனால எப்படி நம்மளுக்கு மன நிம்மதி கிடைக்கும்னா, ஆஹ் நம்ம அல்லாஹ்வை நினைவு கூர்றதை கொண்டு அல்லாஹ்வே நம்மளை நினைவு கூர்றான். தேவைப்படும் போது மட்டும் நம்ம அந்த நம்ம நம்மளுடைய இறைவனை நினைவு கூர்றதும் பிறகு அவனை மறந்து விடுவதும் ஆஹ் அவனை மறந்துட்டு அவன் என்னடா நம்மளுக்கு கை சேதம் செஞ்சுட்டானே அப்படின்னு அவனை திட்டுறது, அப்படி பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளே இழந்துக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அலா குல்லி ஹால், எந்த நிலையிலையும் நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கன்ட்டு. ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதை கொண்டு அல்லாஹ் நம்மளுக்கு ஷர்ர நாடுறவன் இல்லை, ஒரு ஹைர நாடுறவன் தான் அல்லாஹ். அவன் எதுக்கு யாருக்கு ஷர்ர நாடுவான்னா அவனை மறந்தவங்களுக்கு, அவங்கள சோதிப்பதற்காக தான் அவங்களுக்கு ஷர்ர நாடுவான். அவனை மறந்துட்டு அவனை எந்த நேரத்துக்குமே மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுப்பான். இல்லைன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தண்டனை என்னன்னா அல்லாஹ்வே அவங்கள மறந்துடுவான். நவுது பில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் நம்மை அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அடுத்ததாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, யாரு ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடியும் அசர் தொழுகைக்கு பின்னாடியும் அல்லாஹ்வை நினைவு கூர்றாங்களோ அந்த இடைப்பட்ட நேரத்துல அல்லாஹ் அவங்கள நினைவு அந்த இடைப்பட்ட நேரத்துல அல்லாஹ் அவங்களுடைய விஷயங்களை பொறுப்பேற்றுக் கொள்கிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்ற சொல்றாங்க, அனமா அப்தி மா தக்கரணி. அல்லாஹ் தஆலா சொல்றானா, நான் என்னுடைய அட அடியானுடைய தான் இருப்பேன். யா எப்படிப்பட்டவனா, யார் என்ன நினைவு கூர்றாங்களோ அப்படிப்பட்ட அடையானுடைய தான் நான் இருப்பேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்நேரமுமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தருவானாக. ஆமீன். வாஹிர் தஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.